தேர்தல் பரப்புரை மிகவும் அற்புதமாக சென்று கொண்டிருக்கின்றது. முதல் 100 வாக்குறுதிகள் என்கின்ற ஒரு புத்தகத்தை போட்டிருக்கின்றோம். பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், அதுல நம்ம எந்த அளவுக்கு வேற இடத்துல உபரியாக போய் சேரக்கூடிய நீரை எப்படி நம்ம திருப்ப முடியும், நம்ம இன்னும் 20 ஆண்டு காலம் பிறகு எப்படியெல்லாம் இருக்கும், அந்த கஷ்டத்தை இன்றைக்கே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எப்படி அணுகுவது அப்படிங்கிறது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பூர் வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனுப்பர்பாளையம், அங்கேரிபாளையம், காந்தி நகர், வேலம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பொதுமக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு அறிந்து பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையை கூறி பரப்புரையில் ஈடுபட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை தேர்தல் அறிக்கை பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாலும் கூட திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என தேர்தல் அறிக்கை தயாரித்து வழங்கி இருப்பதாகவும் ஏற்கனவே 100 தேர்தல் அறிக்கைகள் வழங்கியுள்ள நிலையில் அவை பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் இன்னும் தொகுதி சார்ந்த 100 வாக்குறுதிகள் அடங்கிய புத்தகத்தை விரைவில் வெளியிட இருப்பதாகவும் தெரிவித்தார். இதற்கு முன் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்குறுதி கொடுத்து செய்யாத திட்டங்களை தங்கள் வாக்குறுதிகளில் சேர்த்திருப்பதாகவும் அதிலும் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பாண்டியாறு பொன்னம்பலா திட்டத்தை தொழில்நுட்ப வடிவமைப்பில் திட்டம் தயாரித்திருப்பதாகவும் மற்ற மாவட்டங்களில் உபரியாகும் நீரை திருப்பூர் மாவட்டத்திற்கு கொண்டு வருவதற்கான வரைபடத்தை தயார் செய்திருப்பதாகவும் மேலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் விடுபட்ட 1500 குளங்களையும் சேர்த்து புதிய வரைபடத்தை உருவாக்கி இருப்பதாகவும் இவைகளை பிரதமர் அலுவலகத்திற்கு அனுப்பி இருப்பதாகவும் தெரிவித்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் தற்போதுள்ள சூழல் மட்டும் அல்லாது 25 ஆண்டு காலத்திற்கான சூழலை கருத்தில் கொண்டு தொழில்நுட்ப வகையில் திட்டங்கள் தயாரித்து பணியாற்றி வருவதாகவும் மக்கள் தங்களுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் திருப்பூர் வடக்கு சட்டமன்றத்துல தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றோம். அற்புதமான ஒரு வரவேற்பு. செல்லுகின்ற இடமெல்லாம் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு மக்கள் நம்பிக்கையோடு இந்த முறை தாமரைக்கு என்று வாக்குறுதியை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்களும் கூட எங்களுடைய வாக்குறுதிகள், நாங்கள் எல்லாம் என்ன செய்ய முடியும் என்கின்ற வாக்குறுதிகள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் பரப்புரை மிகவும் அற்புதமாக சென்று கொண்டிருக்கின்றது. மக்கள் மிகுந்த ஒரு எழுச்சியோடு நம்பிக்கையோடு நம்மிடத்துல வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை எதிர்பார்ப்புகளும் 100% அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வேட்பாளராக நிச்சயமாக இருப்பேன் என்கின்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது. பல்வேறு வாக்குறுதிகள் நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். அதை கூட ஒரு முதல் 100 வாக்குறுதிகள் என்கின்ற ஒரு புத்தகத்தை போட்டிருக்கின்றோம். நாளை இதனுடன் சேர்த்து இன்னும் ஒரு 100 வாக்குறுதிகள் சேர்த்து 200 வாக்குறுதிகள் நாளைக்கு மீண்டும் ஒரு புத்தகமாக என்னுடன் சேர்த்து அடிஷனலா இன்னொரு புத்தகத்தை கூட வெளியிட இருக்கின்றோம். அதனால பல்வேறு விஷயங்கள் இதுல நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 2 சட்டமன்றங்கள் முழுவதுமாக தொழிற்சாலைகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. மற்ற 4 பகுதிகளும் விவசாயம் அதிகமாக நம்பி இருக்கக்கூடிய பகுதிகள், விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் இருக்கின்றது. அதனால இரண்டையுமே கலந்து மொத்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நாங்கள் வாக்குறுதிகளாக நாங்கள் போட்டு இருக்கின்றோம். அதுல குறிப்பாக தொழில் வளம், நீர் வளம், விவசாயிகள் நலம், நெசவாளர்கள் அதிலே அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கின்றார்கள். அதனால நெசவாளர்களுடைய நலன் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் எங்களுடைய பகுதியில நம்முடைய திருப்பூர் பாராளுமன்றத்துல பட்டியலின மற்றும் ஆதி திராவிட மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலும் இருக்கின்றது. அந்தியூர் சட்டமன்றத்திலே பர்கூர் ஏரியா அதுல முழுவதும் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 16,000 வாக்காளர்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களுக்கென தனியாக வாக்குறுதிகளை இதில் கொண்டு வந்திருக்கின்றேன். மகளிர் நலம், இளைஞர்கள் நலம், தொழிலாளர் நலம், அதுபோல கட்டமைப்பு, முழுமையான ஒரு கட்டமைப்பு, தொழில் சார்ந்த ஒரு கட்டமைப்பு, தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு கட்டமைப்பு என்று இரண்டு விதமாக பிரித்திருக்கின்றோம். மாசு கட்டுப்பாடு எப்படி நாம் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் கூட கொண்டு வந்திருக்கின்றோம். கல்வி, அதற்கு பிறகு மருத்துவம், மின்சாரம், பொது நலன், இப்படி பல்வேறு தலைப்புகளை போட்டு முழுவதுமாக பிரித்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இருக்கின்றோம். அதே போக நம்முடைய கடந்த முறை நம்முடைய கம்யூனிஸ்டினுடைய வேட்பாளர், வெற்றி பெற்ற வேட்பாளர், அவர் கொடுத்த வாக்குறுதி என்ன, அவர் அதிலே என்ன தவறு செய்திருக்கின்றார், நாங்கள் வந்ததற்கு பிறகு, நான் வெற்றி பெற்றதற்கு பிறகு நம்மால் என்ன வாக்குறுதிகளை நாம் நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் கூட முழுவதுமாக ஆராய்ந்து அதையும் கூட நாம் கொடுத்திருக்கின்றோம். அதனால நல்ல ஒரு சூழ்நிலை, நல்ல ஒரு எதிர்பார்ப்பு, மக்கள் பரிபூர்ணமாக 100% தேசிய ஜனநாயக கூட்டணியையும் திருப்பூர் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக தாமரை சின்னம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நாங்களும் பயணிக்கின்றோம். மக்களும் முழு நம்பிக்கை எங்கள் மீது வைத்திருக்கின்றார்கள். இந்த பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் ஒரு சின்னதா நாங்க யோசனை பண்ணி ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி போட்டிருக்கிறோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்குல்லங்க, அதுல வந்து எவ்வளவு வந்து எந்தெந்த நீர்நிலைகளை எல்லாம் சேர்த்தாம இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 1500 குட்டைகள் அதுல சேர்க்காமல் இருக்கின்றார்கள். அதை எப்படி சேர்க்கிறது? இன்னொன்று பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், அதுல நம்ம எந்த அளவுக்கு வேற இடத்துல உபரியாக போய் சேரக்கூடிய நீரை எப்படி நம்ம திருப்ப முடியும், நம்ம ஊருக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சேர்த்திருக்கின்றோம். நம்ம ஊர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த திருப்பூர் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஊர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அதையும் நம்ம சொல்லி இருக்கின்றோம். ரொம்ப டீட்டெயில்டா எடுத்திருக்கிறேன். ஒரு சயின்டிபிக்கா இதை எடுத்து இதை கொண்டு வந்து பிரதமர் அலுவலகத்துல அதை சேர்த்திருக்கின்றோம். இதெல்லாம் வந்து அட்வான்ஸ்டா போறோம். இன்னும் வந்து ஒரு 20 ஆண்டு காலம், 25 ஆண்டு காலத்துக்கு பிறகு திருப்பூர் பாராளுமன்றத்துல இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான எப்படி பிரச்சனைகள் எல்லாம் வரும், அது நீர் சார்ந்து, நிலம் சார்ந்த, அல்லது வந்து காற்றிலே மாசு கலக்கக்கூடிய விஷயம், தண்ணீரிலே மாசு கலக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே இன்னும் 20 ஆண்டு காலம் பிறகு எப்படியெல்லாம் இருக்கும், அந்த கஷ்டத்தை இன்றைக்கே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு எப்படி அணுகுவது அப்படிங்கிறதுக்கான ப்ளூ பிரிண்ட், ஒரு தொலைநோக்கு திட்டத்தையும் கூட நாங்கள் வகுத்திருக்கின்றோம். இந்த அளவுக்கு டீட்டெயில்டா நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.